எல்லாருக்கும் வணக்கம் நான் வந்து லோக்கல் சரக்கு அப்படின்ற ஒரு படத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன் லோக்கல் சரக்குன்னு எதுக்கு பேர் வச்சாங்கன்னு தெரியல ஏன்னா அதுக்கு சம்மந்தப்பட்டு நான் எனக்கு எதுவும் அந்த படத்தை தெரியல பட் எல்லாரும் ஸோ அதுதான் ஓகே எல்லாருக்கும் வணக்கம் நான் வந்து லோக்கல் சரஸ்வதி படத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன் நான் படம் பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நிறைய மெசேஜஸ் இருக்கு இந்த படத்துல பெண்கள் எவ்வளோ தைரியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த படம் எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் லேக் இல்லை யோகி பாபுவோட காமெடி இருக்கு அண்ட் உண்மையிலேயே சொல்றான் தினேஷ் மாஸ்டர் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க அவர் நடிக்கல அவர் வாழ்ந்திருக்காரு உண்மையா அவர் வந்து இந்த கேரக்டர் வாழ்ந்திருக்கார் நோ எக்ஸ்ட்ரா மேக்கப் ஒரு கதைக்கு தேவையில்லாத ஒரு ஹீரோயிசம் ஹீரோயிசம் எதுவுமே கிடையாது அண்ட் நிறைய நடிகர்கள் இருந்திருக்காங்க அப்கோர்ஸ் யாரும் அது பில்லன் ரெமோட் சிவா அவர் வந்ததுக்கு அப்புறமா கதை வந்து டோட்டலாக வேற பக்கம் ஒரு ஒரு ஓவர் கிடைச்சிருக்கு மெயினா சொல்லணும்னா லாஸ்ட் கிளைமேக்ஸ் கண்டிப்பா எல்லாரும் பார்க்கணும் அது வேற லெவல் அது சொல்லிட்டா சஸ்பென்ஸ் போயிடும் அண்ட் பெண்கள் எல்லாம் பார்க்க வேண்டிய படம் அண்ட் பெண்கள் கிடையாதுங்க சரக்கடிக்கிறவங்க பார்க்கணும் சரக்கு அடிக்காதவங்க இந்த படத்தை பார்க்கணும் கண்டிப்பா பாருங்க உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும் அந்த படத்துக்கு வந்து அவங்க பயங்கரமா டான்ஸ் ஆடுவாங்க ஏன்னா அவங்களுக்கு ஸ்கில் இருக்கு ஃபைட் மாஸ்டர் பயங்கரமா ஃபைட் பண்ணுவாங்க ஆனா இவர் டான்ஸ் மாஸ்டர் ஆகுது இவர் பெருசா வந்து சாங்ஸ்லயோ டான்ஸ்லயோ கான்சென்ட்ரேட் பண்ணல அண்ட் மியூசிக் வெரி வெரி நைஸ் மியூசிக் நல்லா கேட்குற மாதிரி இருக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அது நீங்க எப்படி பாக்குறீங்க எப்படி இருக்கும் இல்ல நான் சொல்லிட்டா அப்புறம்

இனிமேல் கண்டிப்பா இந்த மாதிரி சின்ன படத்தை படம் வந்து ரொம்ப நல்ல கான்செப்ட் இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு நல்ல மெசேஜ் ஆக்சுவலா வந்து இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து ஒரு பர்த்டேனா ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஏதாவது ஒரு டே இருந்துச்சு அப்படின்னா செலிப்ரேட் வந்து பார்ட்டி அப்படின்னு போயிடுறாங்க அவங்களுக்கு இது ஒரு நல்ல மெசேஜ் அதனால எவ்வளவு ஃபேமிலியும் பேரண்ட்ஸும் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது வந்து எல்லா யங்ஸ்டர்ஸ்குமே இது இந்த படம் கண்டிப்பா பார்க்கணும்னு நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன் இது ஒரு நல்ல பாடம் ஒரு நல்ல கான்செப்ட் இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு வந்து பார்ட்டி கிளப்பு பப்புன்னு போயிட்டு இருக்க உங்களுக்கு இது ஒரு நல்ல கண்ட் இது ப்ளீஸ் தயவுசு எல்லா யங்ஸ்டர்ஸும் பாருங்க லோக்கல் சரக்கு ஆக்சுவலாக வந்து வில்லன் சிவானா

சூப்பரா பர்ஃபார்மன்ஸ் இருக்கு நல்லா பாருங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பாக்க வேண்டிய கதை இது ஒரு குடிகாரங்களோட லைஃப் ஃபுல் அண்ட் ஃபுல்ல தெல்ல தெளிவா எடுத்து கொடுத்துருக்காங்க எப்படி எல்லாரும் பத்தியும் தெரியும் எல்லாரும் வீட்டுல நடக்கிற காமெடி இதுதான் அதை தெள்ள தெளிவா ஒரு படமா எடுத்து சூப்பரா பண்ணிருக்காங்க எல்லாரும் பார்த்து பார்த்தா எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு மாதிரி வரும் நல்ல கதை சூப்பரா டைரக்ஷன் பண்ணிருக்காங்க ஈவினிங் நல்லா நடிச்சிருக்காங்க சுத்தில இருக்க எல்லா அட்மாஸ்பியர்ஸ் எல்லாருமே வில்லன் கேரக்டருங்க தினேஷ் மாஸ்டர் சொல்லவே தேவையில்லை அவரு சக்சஸா படம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அவரும் நல்லா நடிச்சிருக்காரு எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் தேங்க்யூ லோக்கல் சரக்குன்றது வந்து உண்மையாலுமே வந்து இந்த படம் நல்லா இருந்துச்சு ஒரு உமன்ஸை வந்து எந்த அளவுக்குலாம் டார்கெட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது குடிக்கிற ஒரு விஷயத்த வச்சு ஆஹ் நல்லாவே கொண்டு போயிருக்காங்க உண்மையுமே தைரியமா இருக்கலாம் எதுக்குமே பயப்படாம இருக்கறதுக்கு ஒரு ரோல் மாடலா இந்த படம் இருக்கு செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா வில்லன் கேரக்டர் அவர் வந்தது என்னடா இவர் வரார் சம்மந்தம் எல்லாம் போயிட்டு வரான் பட் அவரால தான் இந்த வந்து திருந்துறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சிது சோ சூப்பரா இருக்கு நீங்கள பாருங்க லோக்கல் சரக்கு நல்லா இருந்தது எல்லாமே சோ பேட்சஸ்ல நல்லா பாக்கலாம் இது ஃபேமிலி மேக்ஸிமம் இது நல்லா பார்ப்பாங்க ரீச்சபில்லா இருக்கும் சோ நைஸ் சூப்பரா லோக்கல் சரக்குங்கிற மூவி ரொம்ப எக்ஸலென்ட்டா இருந்தது சோஷியல் மெ மெசேஜஸோட இருந்தது ஒரு வண்டர்ஃபுல் அஸ்பெக்ட் மூவி ரொம்ப அழகா மூவ் பண்ணியிருந்தாங்க தினேஷ் மாஸ்டர் ஆகட்டும் சரி இல்ல அந்த வில்லன் கேரக்டர் ரொம்ப எக்ஸலென்டா பண்ணியிருந்தாங்க யூ வெச் டு சீ தகைன் த சேம் குரூ த நெக்ஸ்ட் மூவி ஆல்சோ வெரி சூன் லோக்கல் சார் இருக்கு இந்த டைட்டில் பாத்தோன்னே எல்லாரும் ரொம்ப பேச்சுலர்ஸ் எல்லாருமே ரொம்ப எக்ஸைட் ஆவாங்க பட் ஆனா மூவி வந்து அதே மாதிரி எக்ஸைட்டோட அதே எக்ஸைட்மெண்ட் பாக்குறப்போ ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலி வந்து குடிப்பழக்கம் வந்து எவ்வளவு வந்து ஒரு ஒருத்தர் ஒருத்தரோட ஃபேமிலி வந்து எவ்ளோ சீரழிக்குது அதனால வந்து ஒரு பர்சன் வந்து எவ்ளோ பாதிக்கப்படுறாங்க குடிச்சவங்களுக்கு வந்து ஏன் குடிக்கிறோம் எதுக்கு குடிக்கிறோம்னு தெரியாம ஒரு ஜாலிக்காக ஃபன்காக குடிக்கிறாங்க பட் அதனால அவங்கள சுத்தி இருக்கவங்க எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த பாதிப்புல இருந்து அந்த பொண்ணு எப்படி வெளிய ரொம்ப அழகா குடிக்கிறது போயிருக்காங்க படத்தை இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல லெசன் கிடைக்கும் பார்க்க வேண்டிய படம்